அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. நாளைக்கு ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், குபேர வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இந்த நாள்ல அக்ஷய திருதி இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த அக்ஷய திருதி மகாலட்சுமி தாயாரோட குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அந்த வகையில பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய இந்த அக்ஷய திருதி நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு அக்ஷய திருதி இருக்கக்கூடிய நாள்ல காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து மணிக்குள்ள இந்த இலைய பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. பொதுவா அக்ஷய திருதி நாள் பல நல்ல காரியங்களையும் புண்ணிய காரியங்களையும் செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய தானம் நம்ம தலைமுறையையே காக்கும்னு சொல்லலாம். சாதாரணமா நாம தானம் செஞ்சாலே நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும். அதுலயும் இந்த அக்ஷய திருதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய தானம் பல மடங்கு புண்ணியத்தையும் நமக்கு தரும், கர்ம வினைகளையும் தீர்த்து கொடுக்கும். இந்த அக்ஷய திருதி நாள்ல தங்கம் நாம வாங்கும் போது மேலும் மேலும் நமக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாராலையும் இந்த தங்க நகைகளை வாங்க முடியாது. இப்படி இருக்கிறவங்க தங்கத்துக்கு பதிலா வேற எந்த பொருட்களை வாங்கினா இந்த வருஷம் ஃபுல்லா உங்க வீட்டுல பொண்ணும் பொருளும் சேருங்கிறத பத்தி ஏற்கனவே அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
சரி, இப்போ இந்த அக்ஷய திருதி இருக்கக்கூடிய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் நீங்க செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல குளிக்கிறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து ஆரம்பிச்சு நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி, மறக்காம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஏன்னா நாளைய நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம சேனல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேரு இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணிட்டு நல்ல சேஞ்சஸ் தெரியறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. ஏன் இந்த மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாம செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கிறதுக்காக தினமும் நாம குளிக்கிறோம். அது மாதிரி குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு, அதாவது வெப்பம் சமநிலைப்படும். அடுத்ததா நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒளி வட்டத்தை தான் நாம சூட்சம உடல்னு சொல்றோம். இதை தான் நாம ஆறான்னு சொல்றோம். நம்மள தேடி வரக்கூடிய கெட்ட சக்திகள், கந்திருஷ்டி, பொறாமை பார்வை, அது மட்டும் இல்லாம தோஷங்கள், இது எல்லாமே நம்ம ஆறால தான் ரெஜிஸ்டர் ஆகும். ஆறால இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், அதாவது ஒரு பிரியாணி இலையில எப்படி கருப்பு புள்ளிகள் தெரியுது, அந்த மாதிரி நம்ம ஆறாலையுமே சின்ன சின்னதா நிறைய கருப்பு புள்ளிகள் இருக்கும். இது எல்லாமே இந்த மாதிரியான கெட்ட சக்திகளையும் தோஷங்களையும் தான் குறிக்குது. இந்த மாதிரி ஆறா வீக்கா இருந்ததுன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துல இருந்து மன ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாமே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு விஷயத்த புதுசா செய்யணும்னு நினைப்போம். அதை செஞ்சா நம்ம வாழ்க்கை மாறுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த ஒரு செயலை செய்ய முடியாத படிக்கு நிறைய தடைகள் வரும். நம்மளே சோர்ந்து போய் உட்கார்ந்துருவோம். இன்னும் ஒரு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு நாமளே தடையா இருப்போம். அதாவது ஒரு செயலை செய்யணும்னு நினைப்போம். அந்த செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது இப்ப செய்யணுமா, அப்புறமா செஞ்சுக்கலாமே, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே நமக்கு தோண ஆரம்பிக்கும். இது எல்லாமே தடைகள் தான்.
அந்த வகையில நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துட்டா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நம்மள தேடி வரும். நம்ம உடல் மன ஆரோக்கியம் அற்புதமா இருக்கும். நாம செய்யக்கூடிய செயல்கள்ல நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையில போகும். அந்த வகையில நாளைக்கு குபேர வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குளியல் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி, குளிக்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டாம். வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க தவறாம செய்யுங்க. இப்போ வீட்டுல பெரியவங்களுக்குமே ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யறதுல நம்பிக்கை இருக்காது. அவங்கள கட்டாயப்படுத்த வேண்டாம். யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதும். இப்போ உங்க வீட்டுல ஒருத்தர் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தயிரை அந்த கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. இதுல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்துல தயிரையும் மஞ்சள் தூளையும் எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரால அந்த தயிரையும் மஞ்சள் தூளையும் நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை சொல்லிக்கிட்டே நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இது குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். தயிர்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. குரு பகவானுக்கு உகந்தது மஞ்சள் தூள். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களால எத்தனை முறை இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இப்படி நீங்க மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளுக்கான சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அந்த தயிரும் மஞ்சள் தூளும் நாம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதோட மேற்பரப்புல வரைஞ்சுக்கோங்க. இது ரெய்கில இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல். அஷ்டலக்ஷ்மிகளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நாளைய நாள் அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த மாதிரி இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இத நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டு எப்பயும் போல நீங்க குளிங்க. உடம்புக்கும் குளிக்கலாம், தலைக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குளிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பரிகாரம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனா அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அளவில்லாததுன்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.